ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ்வளோ கருவேப்பிலை காட்டுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கருவேப்பிலையில் ஒரு ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து நம்ம ரசத்தில் தான் கருவேப்பிலை போடுவோம். ஆனால் இன்றைக்கி கருவேப்பிலையை வச்சே நம்ம ஒரு ரசம் வைக்கலாம். கருவேப்பிலை உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிதுன்னா விட்டுறாதீங்க, அதை வாங்கி எப்படி ரசம் வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த ரசம் வந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இது ரொம்ப ரொம்ப ஜெரிமான சக்தியை அதிகப்படுத்தும், தலைமுடி பிரச்சனையும் நீங்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அது ஒரு பிடிச்சபடி எடுத்துக்கலாம். அப்புறம் பைத்தம்பருப்பு வந்து நான் வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். அந்த மாதிரி அதோட என்ன பண்ணுறீங்கன்னா கருவேப்பிலையோட மிளகு, இந்த அளவு ஜீரகம், காரத்துக்கு வந்து நம்ம வந்து மிளகும் ஜீரகமும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ரசம் ரொம்ப ப்ளைனாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பசியின்மையாக இருக்கட்டும், ஜுரமாக இருக்கட்டும், அந்த சமயத்தில் கோல்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த ரசத்தை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து மிக்சியில் சேர்த்துக்க போகிறோம். இது போதும். அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் இது ரெண்டையும் நம்ம எடுத்து வச்சதை அதோட சேர்த்து இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா இதை வந்து பைத்தம்பருப்பை நல்லா குழைய வேக வச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ரசம் தாளிச்சிடலாம். ஓகேயா? தக்காளி தேவை கிடையாது இதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து நினச்சிருக்கேன். அந்த புளியில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி நம்ம எந்த பாத்திரத்தில் ரசம் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம இதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃபைன் பேஸ்ட் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். நம்மளோட கருவேப்பிலை ரசத்துக்கு கருவேப்பிலையும் ஜீரகமும் இதை வந்து நம்ம அது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி விளாவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து நம்ம சூப்பு மாதிரி கூட குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சில சமயத்தில் நம்மளுக்கு வந்து ஹெவியாக இருக்குது அப்படின்னா அந்த ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு ஹெவியாகிடுச்சுனாலோ, பசி இல்லாமல் இருந்ததுனாலோ, அல்லது கோல்டு காஃப் நிறைய இருக்கும், எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இவ்வளோதான், ஒரு அரைக்கு மேலே தான் வைக்க போகிறோம். அதனால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும்.
நம்ம வந்து மிச்சம் இருக்கிற புளியை ரெண்டாவது வாட்டி கரைச்சி இது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயம் சேர்க்கணும் அப்படின்னா சேர்க்கலாம், இல்லைன்னா இந்த வாசனை ஜாஸ்தியாக தான் இருக்குது. இதுவே பெருங்காயம் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதையே நல்லா கொதிக்க விட்டு நீங்கள் வந்து பருப்பை வந்து இதோட இது பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அடுப்பில் ஏற்றிட்டேன். நம்ம பருப்பு வந்து ஒரு பக்கம் வந்து நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. இது நல்லா குழைய வேகட்டும். இது அதே சமயத்தில் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பருப்பை இதோட ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொதிக்க விட்டது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதிச்சு நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம பருப்பு என்ன கண்டிஷன் பார்க்கலாம். ஸ்டீம் வந்து நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா நல்லா வெந்திருக்கு பாருங்கள் நைஸாக. இதை இப்போ நம்ம வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து எவ்வளோ விளாவிக்கலாமோ அந்த அளவு நமக்கு தேவையான அளவு விளாவிக்கலாம். நம்ம இப்போ உப்பு சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். புளி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டோம். கருவேப்பிலை, சீரகம், மிளகு எல்லாமே நம்ம அரைச்சி போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம். இப்போ சூப்பரான சூப்பு மாதிரி கருவேப்பிலை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசங்க வந்து கருவேப்பிலை எந்த மாதிரி சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா நீங்கள் குடிக்க கூட வைக்கலாம் ஒரு டம்ளர் ஊற்றி. இப்போ இதுக்கு ஒரு சூப்பராக ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நல்லா நெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து நமக்கு வந்து இருமல் அந்த மாதிரி டயத்தில் வந்து நெய் போட்டு நம்ம தாளித்தோம் அப்படின்னா இருமல்லாம் நிற்கும். ஏன்னா சூடுனால தான் இருமல் அதிகமாகவே வருது. ஸோ நம்ம வந்து நெய் போட்டுக்கலாம். நெய்யில் கடுகு, ஜீரகம் தாளித்து கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம விட்ட நெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதை இது பண்ணிடலாம். நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த ரசத்தில் தூக்கி கொட்டிட்டோன்னு வைங்க, சூப்பர் ரசம் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இதுக்கு வந்து பெருங்காயம் வந்து ரொம்ப அவசியம் இல்லை. ஏன்னா இதில் வந்து நம்ம மிளகு அப்புறம் வந்து கருவேப்பிலை இது ரெண்டோட ஃப்ளேவரே நமக்கு ஒரு சூப்பராக எடுத்து காட்டும். ஜெரிமான சக்தியும் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கடுகு வெடிச்சிருச்சு.
இப்போது நம்ம நல்லா கொதிச்சிட்ருக்கல இந்த ரசத்தில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் ரசத்தையும் வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சூப்பரான கருவேப்பிலை ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்கா தங்கை சமையலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்மளோட சேனலில் வந்துட்டுருக்கு. Okay friends, bye.